Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம கோயில் புளியோதரை ஸ்டைலில் புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி ரெடி பண்ணி அதை புளிசாறில் சேர்க்கணும். அப்புறம் சாதத்தோடையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். அந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு இதை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஒரு முக்கால்வாசி செவந்து வந்ததும் அது கூட ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை எள் இருக்கு இல்லையா, அது இல்லைன்னா கருப்பு எள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூட நாலு காஞ்ச மிளகா, ஒரு பத்து போல் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். எல்லாம் ட்ரை ரோஸ்ட் ஆனதும் அதை அப்படியே ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அந்த புளியோதரைக்கான ஸ்பெஷல் பவுடர். இப்போ ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அஞ்சாறு மட்டும் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பொடியில் வேறு சேர்த்துருக்கோம் வெந்தயம், அதனால் ஒரு அஞ்சாறு போதும். இது கூட நிலக்கடலை இல்லைன்னா கேஷ்யூ, உங்களுக்கு எது வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து கிளறி விட்டுட்டு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி புளிசாறு எடுத்துக்கோங்க. இப்போ அதை கடாயில் சேர்த்து கொதிக்க விடுங்க. அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடி, அதை பாதி மட்டும் இதில் சேருங்க. சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து திரும்பவும் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு புளிக்கரைசல் நல்லா கட்டியாக வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இன்றைக்கி சாதம் நான் ரெடி பண்ணி அதை ஒரு தட்டில் லைட்டாக ஆற வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா கட்டி பட்டுரும். அதனால் கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் புளிக்கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி சேர்த்துட்டு மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியையும் சாதத்து கூட உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கோயில் புளியோதரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.